பாஜக அரசுக்கு ஆதரவாகவே செய்திகளை வெளியிட முடிகிறது என எண்பது சதவீத ஊடகவியலாளர்கள் தெரிவித்துள்ளதாக lokniti மற்றும் Centre for the Study of Developing Societies அமைப்புகள் நடத்திய கருத்து கணிப்பில் தெரியவந்துள்ளது. எதிர்க்கட்சிகளுக்கு சாதகமற்ற செய்திகள் அதிகளவில் வெளியாவதாக அறுபத்தோரு சதவீத ஊடகவியலாளர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். Indian media trends and patterns என்ற தலைப்பில் இந்த கருத்து கணிப்பு வெளியாகியுள்ளது. டிவி சேனல்கள், டிஜிட்டல், பிரிண்ட் ஊடகங்களில் பணியாற்றும் இருநூற்று ஆறு ஊடகவியலாளர்களிடம் இந்த கருத்து கணிப்பு நடத்தப்பட்டுள்ளது. இதில் congress கட்சிக்கு ஆதரவாக ஊடகங்கள் செயல்படுவதாக வெறும் மூன்று சதவீதம் பேர் மட்டுமே தெரிவித்துள்ளனர். இதில் எழுபத்தி இரண்டு சதவீதம் பேர் ஊடகங்கள் சுதந்திரமாக செயல்பட முடியவில்லை என கூறியுள்ளனர். சுமார் எழுபது சதவீதம் பேர் ஊடக வேலையால் மனரீதியான பாதிப்புகள் ஏற்படுவதாக கூறியுள்ளனர்.